நிறுத்தி என் தாயாகிய தமிழை வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். தகைசால் நடுவர் அவர்களுக்கும் இரு அணியை சார்ந்த அறிஞர் பெருமக்களுக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என் பணிவான முதற்கண் வணக்கம். இன்றைக்கு முக்கியமாக நான் இன்னொரு வணக்கத்தையும் சொல்லணும். எதிரணியில் எனக்கடுத்து பேச இருக்கும் திரு சன்னாசி பாண்டியன் ஐயா அவர்கள் என்னுடைய ஆசிரியர். 12ஆம் வகுப்பிலே அவரிடம் பாடம் பயின்று இன்றைக்கு அவரோடு ஒரு மேடையிலே நான் உட்காரக்கூடிய நாளும் வந்திருக்கிறது.
அதுக்கு தமிழ் தான் கொடுத்துருக்குது அந்த பெருமையை.
இறைவனுக்கு நன்றி. சிலப்பதிகார பாத்திர படைப்பிலே சிறந்த படைப்பு யார், கண்ணகியா மாதவியா என்று ஒரு கேள்வி. நான் தேர்வு செய்திருக்கின்ற பாத்திர படைப்பு என்னவென்றால் மாதவிதான். அதாவது சிலப்பதிகாரத்தில் கண்ணகியும் மாதவியும் சரிநிகர் சமம் என்று தான் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பட்டிமன்ற தலைப்பே பாத்தீங்கன்னா கண்ணகியா மாதவியா ரெண்டும் சமமா இருந்தா தானே நம்ம வச்சு நிற்க முடியும். அப்ப ரெண்டு பேருமே சமமானவர்கள் தான். ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்வதுதான் கற்பின் நிலை, ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்வதுதான் சமூக நீதி என்ற அடிப்படையில் கொண்டால் கண்ணகி மட்டுமல்ல மாதவியும் கற்புக்கரசிதான். அவளுடைய கற்புக்கரசி என்கிற அவளுடைய தன்மை இன்னும் பேசப்படவில்லை. ஏனென்றால் அவளுக்கு நீதி கிடைக்கவில்லை. கண்ணகி 2ஆம் நூற்றாண்டிலேயே அவளுக்கு நீதி கிடைத்து விட்டது என்றுதான் நான் கொள்கிறேன். இன்றைக்கும் அவளை தெய்வமாக தொழுபவர்கள் இருக்கிறார்கள், சிலை வைத்து வணங்கப்படுகிறாள். ஆனாலும் கூட அவளோடு இயன்ற இன்னொரு கற்புக்கரசிக்கு நீதி கிடைக்கவில்லையே என்ற ஆதங்கத்தினாலே நான் இந்த படைப்பை தேர்வு செய்துள்ளேன். என்னால் ஆன மட்டும் முடிந்த அளவு இந்த 7 நிமிடத்திற்குள் என்னால் ஆன மட்டும் இந்த படைப்புக்கு நீதி சேர்த்து விடலாம் என்ற காரணத்தினாலே நான் மாதவியை தேர்வு செய்திருக்கிறேன். சரி, எப்படி அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லும் போதே அவங்க சொன்னாங்க, ஈகை அன்னக்கொடி அப்படியெல்லாம் அவங்க சொன்னாங்க. இங்க சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் எந்த இடத்துலயும் மாதவியை மட்டும் தாழ்த்தி சொல்லல, அவங்களையும் சிறப்பாதான் அறிமுகப்படுத்தி இருக்கார். மாதவியை முதன் முதல்ல அறிமுகப்படுத்தும் போதே அவர் சொல்றாரு, பிறப்பால் குன்றா பெருந்தகை அப்படின்னு சொல்றார். அவ பிறப்புலதான் குன்றிட்டா, தாழ்ந்த குலத்துல பிறந்துட்டா, பிறப்புல குன்றி விட்டாலே தவிர அவள் குணத்தால் குன்றா குலமகளாகத்தான் வாழ்கிறாள். எந்த இடத்துலயும் பாருங்க, அவளுடைய பிறப்பு அவளுடைய குலத்தை பார்த்தனா, இப்ப நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்க்கிறோம், டேய் உங்க அப்பா டாக்டர், தாத்தா டாக்டர், நீயும் டாக்டர் ஆயிடணும், உங்க அப்பா வக்கீல், தாத்தா வக்கீல், நீயும் வக்கீல் ஆயிடணும். இப்படி ஒரு குலத்தோட பெருமையை சொல்லி சொல்லி நம்ம குழந்தைகளை நம்ம வளர்க்கிறோம் இல்லையா? இப்ப மாதவி எந்த குலத்துல பிறந்திருக்கா? கணிகை குலத்துல பிறந்திருக்கா. இந்த கணிகை குலம் அப்படிங்கிறது 2ஆம் நூற்றாண்டுல எப்படிப்பட்ட குலம் என்றால், தான் ஆடி பாடி செல்வந்தர்களையும் மன்னர்களையும் மகிழ்ச்சிப்படுத்தி அதன் மூலம் பொருளேட்டி வாழ வேண்டிய ஒரு குலம். இன்னும் சொல்ல போனால் திருமணம் என்பதே தடை செய்யப்பட்ட ஒரு குலம். இவர்களுக்கு திருமணம் செய்வதற்கு உரிமை கிடையாது. இவர்கள் திருமணம் செய்யாமலே பிள்ளை பெற்றுக் கொள்ளலாம். இவர்கள் பெறுகின்ற பிள்ளையையும் இந்த குலத்திலேயே விட வேண்டும். இந்த குலத்தின்படியே சிறுவயது முதலே ஆடலும் பாடலும் பயிற்றுவித்து செல்வர்களை மகிழ்வித்து அதன் மூலம் பொருளீட்டி வாழ வேண்டும்.
ஒரு சிற்பி எப்படி வந்து தான் கத்துக்கிட்ட கலையை வச்சு சிலை செதுக்கி பொருளீட்டி வாழ்றானோ, ஒரு ஓவியன் எப்படி தன்னுடைய கைத்திறமையை கொண்டு ஓவியம் தீட்டி அரசரிடம் பரிசு பெற்று வாழ்கிறானோ, அது போல இந்த கணிகை குலத்துல பிறந்த ஒரு பெண்ணே ஒரு அரசர் முன்னாடி ஆடி பாடி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருவாயை வைத்துக் கொண்டு தன்னுடைய பிழைப்பை கவனித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த கணிகையருடைய குலம். இந்த குலத்தில் பிறந்த மாதவி அவளும் சாதாரண பெண் கிடையாது, ரொம்ப திறமையான ஒரு பெண் தான், பேரழகி. 12 வயதிலேயே 11 கூத்தும் வந்து பயின்றவள். அந்த காலத்துல வந்து 11 வகையான கூத்து இருக்கு. பொய்க்கால் கூத்து, மரப்பாவை கூத்து, குடம், துடியாடல், இப்படி பெடியாடல், இப்படி 11 வகையான கூத்தையும் வந்து அவள் அறிந்து தெளிந்தவள். இத்தனை கூத்தையும் பயின்று 12 வயதுல, எப்படி கண்ணகி 12 வயதுல திருமணத்துக்கு தயாராகி வந்து கோவலனை கரம் பிடிக்கிறாளோ அது போல இந்த மாதவியும் 12 வயதுல சோழ மன்னன் முன்னாடி தன்னுடைய நடனத்தை அரங்கேற்றம் செய்கிறாள். சோழ மன்னன் வியந்து போய் பார்க்கிறான். வியந்து போய் பார்க்கிற மன்னன் தலைக்கோல் அறிவை பட்டம் கொடுக்கிறான். தலைக்கோல்ங்கிறது என்ன தெரியுங்களா? அந்த காலத்துல ரெண்டு மன்னர்களுக்கு இடையில போர் நடக்கும் போது இந்த வெற்றி பெற்ற மன்னன் என்ன செய்வான், தோத்து போன மன்னனிடமிருந்து அந்த செங்கோலை பறித்து கொண்டு வந்து விடுவான். அப்படி பறித்து கொண்டு வருகின்ற செங்கோலை தன்னுடைய அவையிலே நடனம் ஆடுகின்ற மகளிர் வந்து யார் சிறப்பாக நடனம் ஆடுகிறாரோ அந்த மகளிருக்கு வந்து அதை பரிசாக கொடுப்பார். அப்படி அரசன் கிட்ட இருந்து தலைக்கோலை பரிசாக வாங்கியவள் தான் இந்த மாதவி. இன்னும் சொல்ல போனால் இவர்களுக்கு ஒரு பூர்வ ஜென்ம கதை உண்டு. இவர்கள் ஊர்வசியின் வம்சத்திலே, தேவலோக மங்கை ஆடல் நாயகி ஊர்வசியின் வம்சத்திலே வந்தவள் என்று கூட இவளை சொல்கிறார்கள். புரட்சி செய்தார், அரசனை கேள்வி கேட்டால், அரசனை கேள்வி கேட்டவள் மட்டும் புரட்சி செய்தவள் அல்ல, தன்னுடைய குலத்தினுடைய அனைத்து சடங்கு சம்பிரதாயங்களையும் மீறி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாள் அல்லவா, அவளும் புரட்சி செய்தவள் தான். ஏன் மாதவி புரட்சி செய்யவில்லையா? கோவலன் போயிட்டான், அடுத்த வேலை என்ன? இன்னொரு ஆடவனை நீ வந்து தேடிக்கொள்ளலாம். இதுதான் அவர்களுடைய சமூகத்தில் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒழுக்கம், கற்றுக் கொடுக்கப்பட்ட நீதி. கோவலன் போனா இன்னொரு கோமகன் இருக்கிறான் என்று அவள் போகவில்லை இல்லவா? கடைசி வரைக்கும் கோவலன் ஒருவனோடு வாழ்ந்தவள். இவளுக்கு தான் ஒரு பிள்ளை பெயர் உண்டு, மணிமேகலை. அதாவது திருவள்ளுவர் வந்து ஒரு குறளில் அழகாக சொல்லியிருப்பார், தக்கார் தகவில்லார் என்பவர் தன் தம் எச்சத்தால் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒரு மனிதன் வாழ்ந்த வாழ்க்கையோடைய அடையாளத்தை வந்து நீ அவனை பார்த்து தெரிஞ்சுக்க கூடாது. அவனுக்கு பிறந்திருக்கும் பாத்தீங்களா பிள்ளைகள், அந்த பிள்ளைய பார்த்து அவன் தாய் தகப்பன் எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கான் அப்படின்னு நீ வந்து தெரிஞ்சுக்கலாமாமா. அப்போது கோவலனும் மாதவியும் எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் மணிமேகலை இருக்கு. அடுத்து வரக்கூடிய காப்பியத்தின் நாயகியாக அவள் இருக்கிறாள். அந்த மணிமேகலையை பார்த்து நம் மாதவியை தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய தமிழ்ல கிராமப்புறத்துல ஒரு பழமொழி இருக்கு, பொண்ணு பார்க்க வரவன் வந்து முன்னாடி அம்மாவை பார்த்துட்டானா பொண்ணை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையா, தாயை படித்துறையிலே பார்த்து விட்டால் மகளை குளக்கரையிலே பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மணிமேகலையுடைய பாத்திரம் எப்படி சிறந்தது, அதை விட ஒரு படி மேலே சிறந்த பாத்திரம் என்று சொன்னால் அது இந்த மாதவியோட பாத்திரம் தான். தனக்கு விதிக்கப்பட்ட அத்தனை கட்டுப்பாடுகளையும் மீறி வரா அவ அந்த இடத்துல. கோவலனோடு நான் வாழ்ந்த வாழ்வு ஒன்றே எனக்கு போதும் என்கிறாள். கோவலனுக்கு அடுத்து நான் இன்னொரு ஆடவனை நாடி போக மாட்டேங்கிறார். ஐயா ஒரே நிமிடம், இன்னொரு ஆடவனை நாடி போக மாட்டேங்கிறார். கடைசி வரைக்கும் தான் ஒழுக்கமாக வாழ்ந்து தன்னுடைய மகளை புத்த மத துறவியாக்குகிறாள். தானும் ஒரு புத்த மத துறவியாக தன்னுடைய வாழ்நாளிலே வாழ்ந்துவிட்டு போகிறார். இப்படிப்பட்ட இந்த சிறப்பான காவியத்தை நாம் நம் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். அவளுக்கு எப்போதோ நீதி கிடைத்து விட்டது. நான் ஏற்கனவே சொன்னது போல் உயர்ந்த குலத்தில் பிறந்தவள் என்ற ஒரே காரணத்திற்காக அவளுக்கு 2ஆம் நூற்றாண்டிலேயே ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு. இன்னைக்கு கண்ணகினா எல்லாத்துக்கும் தெரியும், கண்ணகியோட கதைனா எல்லாத்துக்கும் தெரியும், கண்ணகிக்கு கோயில் இருக்கு, கண்ணகிக்கு சிலை இருக்கு. ஆனா இந்த 2ஆம் நூற்றாண்டிலேயே புரட்சி செய்து தன்னுடைய தாசி குலத்தை விட்டு வெளியே வந்து தானும் புத்த மதத்தை நாடி தன்னுடைய மகளையும் புத்த மதத்தை நாட வச்சு தாசி குலத்தில் பிறந்து ஒருவனுக்கு ஒருத்தி என்று கற்பு நெறியோட வாழ்ந்த மாதவிக்கு இன்னும் அங்கீகாரம் கிடைக்கல. ஒருவேளை அவள் தாழ்ந்த குலத்தில் பிறந்தவளாக இருப்பதனால் தான் 2ஆம் நூற்றாண்டில் இருந்து 21ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அவளுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லையோ என்று நினைக்க தோன்றுகிறது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று பார்த்தால் கண்ணகிக்கு மாதவி சலித்தவள் அல்ல என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.